அனைவருக்கும் வணக்கம். யூடியூப்பில் இன்னைக்கு ஒரு update வந்திருக்கு. இது ரொம்பவே ரொம்ப ரொம்பவே வியூஸ் போகவே போகாது. இதனால தான் கொஞ்ச நாளாக வியூஸ் போகலை, ரெவென்யூ வரலை. ஸோ கண்டிப்பாக இந்த பிரச்சனை நீடிச்சிச்சுன்னா நம்ம சேனல் ரொம்ப டவுனுக்கு போகக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து வெக்ஸ் ஆகி ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கீங்க, எனக்கு கால் பண்ணுறீங்க. என்னுடைய நம்பர் நான் ஒவ்வொரு வீடியோலும் கொடுக்கறதுனால நிறைய கால்ஸ் வருது. ஸோ நிறைய கால்ஸ் வந்து என்கிட்ட என்ன சொல்கிறீங்கன்னா, சிஸ்டர் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எஃபெக்டோடு தான் வீடியோ போடுறேன், ஒரு டெடிக்கேட்டிங்காக தான் நான் வீடியோ போடுறேன், இருந்தாலுமே எனக்கு வியூஸ் போகலை, வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியல, நான் ஒரு வருஷம் 1.5 வருஷம் 10 வருஷம் கூட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் 10 வருஷம் சேனல் ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது வேஸ்ட். ஏன்னா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி பற்றி தெரியல, நிறைய update மாறி இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் புதிய சேனல் create பண்ணுங்கள். அண்ட் then பார்த்தீங்கன்னா மானிட்டைசேஷன் ஆனவங்களுக்கும், எனக்கு வந்து மானிட்டைசேஷனுக்கு முன்னாடி நிறைய வியூஸ் போச்சு சிஸ்டர், எனக்கு இப்போ வியூஸ் போகலை, ரொம்ப டிப்ரெஷன் போகுது, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கான்னு கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலில் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். இன்னைக்கு YT ஸ்டுடியோவில் இந்த update வந்திருக்கு, சைடில் நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ அந்த update பற்றி நான் டீப்பாக யூடியூப்பில் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஹெல்ப் பேஜ் அண்டு கூகுளில் தேடி ஒரு சில பாயிண்ட்ஸை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இந்த அப்டேட்டால் என்ன இஷ்யூ உங்களுக்கு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சில பயனர்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா யூடியூப் ஷார்ட்ஸில் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப், ஷேர் இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் என்ன நடக்கும் அங்கே ரியாக்ட் பார்த்தீங்கன்னா, உங்கள் சேனலில் நீங்கள் நல்லாவே கண்டென்ட் கொடுத்திருந்தாலுமே இப்போது மிஸ் ஆகிற இந்த like, comment, subscribe, share button இல்லை சில பேருக்கு இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க யூடியூப் சைடு. இப்போ எனக்கு உங்கள் வீடியோ பிடிச்சிருக்கு, நான் லைக் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல லைக் ஆப்ஷன் இல்லைன்னா என்ன நடக்கும்? அடுத்து வந்து சஜஸ்டில் போகாது, ரெக்கமெண்டேஷனில் போகாது. ஷேர் பண்ணுற ஆப்ஷன் இல்லைன்னா என்ன ஆகும்? ஈவன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ண நினச்சாலுமே ஷேர் பண்ண முடியாது. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா என்ன நடக்கும்? அடுத்த நாள் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் ஒரு வீடியோ போட்டிங்கன்னா அவங்களுக்கு வீடியோ போகாது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ண முடியலன்னா என்ன ஆகும்? ஆடியன்ஸ் என்கேஜ்மெண்ட் இருக்காது. ஸோ இந்த 4 ஆப்ஷன்ஸுமே ஒரு சில சேனல்ஸ்க்கு மிஸ் ஆகுது. ஸோ மிஸ் ஆகுனா அவங்க டோட்டல் ஆல் சேனலே பாதிக்கும். ஸோ கண்டிப்பாக இது நாலுமே மக்கள் தான் பண்ணுறாங்க. லைக் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க, ஷேர் பண்ணுறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. ஸோ இந்த 4 ஆப்ஷனுமே உங்கள் சேனலில் மிஸ் ஆகுது. அந்த பட்டன் மிஸ் ஆகும்போது ஷேர் பண்ணலைன்னா உங்களுக்கு வியூஸ் போகாது. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் இன்க்ரீஸ் ஆகாது. லைக் பண்ணலைன்னா ரெக்கமெண்டேஷனில் வீடியோ போகாது. கமெண்ட் பண்ணலைன்னா ஆடியன்ஸ் என்கேஜ்மெண்ட் இருக்காது, அதாவது ஆடியன்ஸ் என்கேஜ்மெண்ட் இருக்காது. இது ஒரு பிக்கஸ்ட் ப்ராப்ளமாக யூடியூப்பில் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சில பாயிண்ட்ஸை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப் சைட்லேயே இன்வெஸ்டிகேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரை வச்சு அவங்க தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா இது எல்லாமே யூடியூப்பில் ப்ராப்ளம் அப்படின்ட்டு அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் டீப்லி மென்டலி பார்த்தீங்கன்னா டிப்ரெஷன் போகாதீங்க. Because யூடியூப்பில் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும் பொழுது நம்ம எவ்வளோதான் நல்ல கண்டென்ட் கொடுத்தாலுமே யாருமே லைக் பண்ண மாட்டாங்க, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. இது ஒரு பிக்கஸ்ட் ப்ராப்ளம். ஸோ இது ஏன் இப்படி நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் ப்ராப்ளம் தான் ஃபஸ்ட்டு ரீசனாக சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கேட்ச் டேட்டா ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா எல்லா கிரியேட்டர்ஸ்க்குமே இப்போதைக்கு வரலை பிரச்சனை, ஒரு சில கிரியேட்டர்ஸ்க்கு வந்திருக்கு. ஸோ மேபி உங்களுக்கும் வரலாம். அந்த சமயத்தில் நீங்கள் ரொம்ப டிப்ரெஷன் ஆகக்கூடாது. ஏன்னா இந்த யூடியூப்பால் நிறைய பேர் எனக்கு இருக்கவே பிடிக்கலன்ற மாதிரியெல்லாம் என்கிட்ட சொல்கிறீங்க. இது ஜஸ்ட் ஒரு சோஷியல் மீடியா தான், இதுக்காகலாம் நீங்கள் வெக்ஸ் ஆகாதீங்க. ஸோ இது கண்டிப்பாக யூடியூப்லேயே சரி பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பண்ணணும், அதையும் சொல்லியிருக்காங்க. புதிய யூடியூப்பை இன்ஸ்டால் பண்ணி அப்டேட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு கிளியர் கேட்சை டெலீட் பண்ணுங்கள். ஏன்னா கேட்சுன்னு ஒரு விஷயம் இருக்குது, அதை நீங்கள் டெலீட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சில பேருக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரு சில மொபைலுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருது, நீங்கள் டிவைஸை மாற்றி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சரியாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பழைய மொபைலுக்கெல்லாம் அதாவது ISA 501 something ரொம்ப பழைய மொபைலுக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை நிறையவே இருக்குது. ஏன்னா பழைய மொபைலில் நிறைய அப்டேட் ஆகிற விஷயம் அப்டேட் ஆகாது. ஸோ நீங்கள் நியூ மொபைலில் கனெக்ட் பண்ணி பாருங்கள் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த லைக் அண்டு ஷேர் பட்டன் எல்லாமே வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் நல்ல கண்டென்ட்டை கொடுங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு நிறைய டவுட் என்னென்னா, இப்போ இந்த வீடியோவில் நேற்றுக்கு ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, அந்த டவுட்டையும் கிளியர் பண்ணிக்கலாம். ஏன்னா பின்ட்ரெஸ்டில் இருந்து நம்ம வீடியோ போட்டால், அதாவது சில கிளிப்ஸு சில இமேஜஸை எடுத்து போட்டால் ப்ராப்ளம்ஸ் வருமா அப்படின்ட்டு கேட்டாங்க. ஸோ கண்டிப்பாக டெஃபினெட்லி உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். ஏன் ப்ராப்ளம் வரும்னா, பின்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பின்ட்ரெஸ்ட்லேருந்து எடுத்து போடுறவங்களுக்கு ரீயூஸ்டு தான் கொடுக்குறாங்க. ஸோ யூஸ் பண்ணாதீங்க. பின்ட்ரெஸ்ட் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த இடத்துல இருந்து எடுத்து யூஸ் பண்ணாலுமே இந்த ஒரு சில விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் சேனலுக்கு ரீயூஸ்டு வர நிறைய வாய்ப்பு இருக்குது. ரீசன்ட் டேஸில் 2 சேனல் மானிட்டைசேஷன் போயிடுச்சு. என்னென்னா, நீங்கள் இப்போது நான் ஒரு ஃபோட்டோ ஃப்ரீயாக அப்படின்னு தான் இந்த யூடியூப்பில் நான் கொடுக்குறேன். யார் வேணால் எடுத்து யூஸ் பண்ணலாம், லைசன்ஸ் கொடுக்குறேன். இப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, என்னுடைய ஃபோட்டோவை இந்த சிஸ்டர் வந்து ஃப்ரீ தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, எடுத்து யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுவீங்க. நான் சொல்வேன் ஃப்ரீ தான்னு. இது வந்து என்னுடைய ரூல்ஸ். ஆனால் யூடியூப் ரூல்ஸ் என்னென்னா அதுக்கு பேர் ரீயூஸ்டு. நீங்கள் அதை வேல்யூ சேர்த்து போடணும். வேல்யூ இல்லாமல் மற்ற சோஷியல் மீடியோ, மற்ற யூடியூப் சேனல், மற்ற மீடியாக்களில் இருந்து ஒரு சின்ன வீடியோ கிளிப் எடுத்து போட்டாலுமே அது வேல்யூ சேர்க்காம இருந்தால் ரீயூஸ்டு தான். இது போன்ற பல்வேறு டவுட்டுகள் உங்களுக்கு இருக்கலாம். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க தெரியுமா, யாரோ ஒரு சேனல், அந்த சேனல் பேர் எனக்கு நல்லாவே தெரியும், அதெல்லாம் சொன்னால் இஷ்யூஸ் ஆகும். ஏன்னா ஃபேக் லைவ் வந்து சின்ன கிரியேட்டர்ஸ்க்கு தான் ப்ராப்ளம் வருது, பெரிய கிரியேட்டர்ஸ்க்கு ப்ராப்ளம் வரலை அப்படின்ட்டு ஒரு சேனலில் போட்டிருந்தாங்க. யாருப்பா நீ, முட்டாளா இல்லை உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? Because சின்ன சேனல் பெரிய சேனல் ஏதாவது இருக்கா? ரூல்ஸ் எல்லாருக்குமே ஒரே ரூல்ஸ் தான், சரிங்களா? ஃபேக் லைவ் போட்டால் எல்லாருக்குமே மானிட்டைசேஷன் டிசேபிள் ஆகும். அது என்ன பெரிய சேனலுக்கு டிசேபிள் ஆகலை, சின்ன சேனலுக்கு டிசேபிள் ஆகுது? யோசிச்சு பேசுங்க, சரிங்களா? ஸோ உங்களை கேட்க முடியாதுன்னு நினைக்காதீங்க. நான் இன்னொரு ஐடியா கிரியேட் பண்ணி எந்த சேனல்லாம் இந்த மாதிரி அன்னெசரியாக வீடியோஸ் கொடுக்குறீங்களோ அவங்க வீடியோ ஃபோட்டோ போட்டே நான் கண்டிப்பாக வீடியோ கொடுப்பேன். ஃபேக் லைவ் இது எல்லாமே யூடியூப்பில் ஒருத்தருக்கு ஒரே ரூல் தான். உங்களுக்கு எனக்கு பெரிய கிரியேட்டர்ஸ், சின்ன கிரியேட்டர்ஸ், நியூ கிரியேட்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரே ரூல் தான், சரிங்களா? கண்டிப்பாக பெரிய கிரியேட்டர்ஸ்க்கு ப்ராப்ளம் வரல, சின்ன கிரியேட்டர்ஸ்க்கு ப்ராப்ளம் வருதுன்னு நினைக்காதீங்க. இது ஏன் இப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய கிரியேட்டர்ஸ் வந்து நிறைய வீடியோ போட்டிருப்பாங்க, சப்ஸ்கிரைபர் வச்சுருப்பாங்க, அவங்கள அனலைஸ் பண்ண லேட் ஆகும். சின்ன கிரியேட்டர்ஸ் நீங்கள் இப்போ தான் உள்ளே வருவீங்க, டக்குன்னு அனலைஸ் பண்ணிடும் ஏஐ. ஸோ ஸ்பீடுன்னு ஒன்று இருக்குது, நிதானம். எல்லா சேனலையுமே அனலைஸ் பண்ண முடியாது ஏஐ இருந்தாலும். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேருக்கு விளம்பரங்கள் வரலன்னு சொல்லியிருக்கீங்க, அதுக்கு நான் வந்து நாளைக்கு வீடியோ போடுறேன், சரிங்களா? 8946014557 இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள். யூடியூப்பில் நிறைய விஷயங்கள் மாறி இருக்குது. நன்றி, வணக்கம்.